அடுத்து சர்வர்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு இப்போ அந்த கொஸ்டினில் சர்வர்னு கேட்டிப்பாங்க. ஸோ சர்வர் என்னன்னு சொன்னால் சர்வரோட வேலை என்னதுன்னா சர்வ் பண்ணுறது. ஒவ்வொரு தகவலையும் வந்து சேவ் பண்ணி வச்சு கொண்டிருக்கும். இப்போ இந்த கம்ப்யூட்டரோட சிஸ்டம் தானே, இதோட மொத்த தகவலையும் வந்து இப்போ இது ஒரு ஆஃபீஸ், இது ஒரு ஆஃபீஸ், இது ஒரு ஆஃபீஸில் தனிப்பட்ட சர்வர் இருக்கும். இது என்னத்தான்னா இப்போ இது வந்து சர்வர்னா இப்போ இதில் டேட்டா ஆஃபீஸில் யார் வந்தாங்க யார் வந்தாங்கன்னு சின்ன சின்ன ஒரு தனிப்பட்ட கம்ப்யூட்டரை வந்து சேவ் பண்ணி கொண்டு இருக்கலாம். அப்போ இப்போ இதில் சேவ் ஆகுறது வந்து போயிட்டு இதில் சேவ் ஆகிட்டு இந்த கம்ப்யூட்டருக்கு வேணும்டா இந்த சர்வர்லேருந்து போகும். சரியா? அந்த சர்வர் சுந்தரம் படத்தில் என்ன பண்ணுவான், சர்வ் பண்ணுவான்.
எவ்வளவு நேரம் பசி உயிர் போகுது. உயிருக்கு பயந்தா இந்த ஹோட்டலுக்கு வரலாமா சார்?
சரியா? அப்படின்னா சர்வர்ஸ்ன்னு சொல்கிறேன்னா ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்து கொடுக்குறது, கொண்டு கொண்டு வந்து கொடுக்குறது தான் சர்வர்னு சொல்கிற. என்ன சர்வரோட வேலை, சர்வரோட வேலை என்னத்தன்னு சொன்னால் நல்லா கிளியராக விளங்குங்க, சின்ன பிள்ளை மாதிரி சொல்கிறேன். இப்போ ஒரு கம்ப்யூட்டர், இப்போ நான் எனக்கு ஒரு கம்ப்யூட்டர், எனக்கு இவன் வந்துட்டான் இவன் வந்துட்டான் இவன் வந்துட்டான் இவன். இப்போ உதாரணத்துக்கு பார்க்கிங் சிஸ்டம், கார் பார்க் பண்ணுறேன்னா இப்போ இந்த இடத்தால என்டர் ஆகி இங்கிட்டால வெளியாகணும். சரியா? அப்போ இப்போ நிறைய என்ட்ரன்ஸ் இருக்கும். சரியா? இப்போ சில பெரிய பெரிய கார் பார்க்கில் வந்து நிறைய என்ட்ரன்ஸ் இருக்கும், பெரிய கார் பார்க். சரியா? இப்போ கேண்டி கேசிசி கிட்டே இருக்குது. ஸோ அது மாதிரி பெரிய கார் பார்க் கேண்டி கேசிசினே சர்வீஸ் இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஸோ இந்த கார் பார்க்கில் இந்த வெஹிக்கல் வந்து ஈனகார வந்துருச்சு அப்படின்னு மார்க் பண்ணுறாங்க. சரியா? என்டர் பண்ணிட்டாங்க. இது என்டர் பண்ணி இந்த பிசியில் மட்டும் சேவ் பண்ணியிருந்தா இந்த பிசி இந்த கம்ப்யூட்டருக்கு தெரியா அது எத்தனை மணிக்கு வந்துச்சு எந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு. சரியா? அப்போ இவன் வந்து மார்க் பண்ணிப்பான் இந்த டைம் வந்துருச்சு அப்படின்னு நம்புறேன். அப்போ இந்த கம்ப்யூட்டர் என்ன பண்ணணும், இந்த கம்ப்யூட்டர் என்ன பண்ணணும், இந்த கம்ப்யூட்டர் வந்து வெளியே போகிட்டால எத்தனை மணிக்கு வந்தீங்கன்னு செக் பண்ணிவிட்டு பில்லை வந்து கொடுக்கணும். சரியா? அமௌண்ட் எடுத்துகிட்டு கொடுக்கணும். அப்போ இது இப்படி வருது. இது வர இது வந்து என்ன பண்ணுறான், வா வா இப்போ கார் வருதுன்னு வைங்களே, கார் வருது, எனக்கு ஒருத்தன் ஈரான் எனக்கு ஒருத்தன் ஈரான்டா அப்டேட் பண்ணுறான். அப்டேட் பண்ணுறது சிக்னல் வந்து எப்படி போகுது, சர்வருக்கு போகுது. சரியா? அப்போ இந்த கார் அப்படியே வரும், இந்த கார் அப்படியே வந்து நிப்பாட்டிக்கிறான் கொஞ்சம் நேரம். சரி, நிப்பாட்டிட்டான். இப்போ மாற வந்து எடுத்துகிட்டு போகிறான். எடுத்துகிட்டு போய்கிட்டு இவனை வந்து அந்த டோக்கனை கொடுக்குறான். டோக்கனை கொடுத்த பிறகு இந்த இடத்துல வந்து இந்த கம்ப்யூட்டர் என்ன பண்ணும், இவன் எத்தனை மணிக்கு வந்தாண்டு இந்த பிசிட்டேருந்து கேட்கும். உதாரணத்துக்கு சொன்னால் இது ஒரு ஹார்ட் டிஸ்க், சர்வர்னு சொல்கிற ஒரு ஹார்ட் டிஸ்க் தான். அது என்னண்டா ஒரு நாலஞ்சு கம்ப்யூட்டர் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி வச்சு கொண்டிருக்கும். சரியா? இது எல்லாத்துக்கும் டேட்டாவை சேவ் பண்ணி கொண்டிருக்கும். சரியா? எனி டைம் சேவ் பண்ணி கொண்டிருக்கும். இதுதான் சர்வர்னு சொல்கிறேன். சரியா? இது வந்து சிம்பிள் சர்வர். அதே மாதிரி பெரிய பெரிய யூடியூபோட சர்வர்கள் இது, கூகுளோட சர்வர்கள் இது, ஃபேஸ்புக்கோட சர்வர் எல்லாம் கிராமம் அளவுக்கு பெருசு பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் நான் இன்னைக்கு வந்து சிம்பிளாக சின்ன சர்வர் வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு இருக்கிறதுக்கு தான் சொல்கிறேன். ஏண்டா எல்லா கம்ப்யூட்டரும் வந்து ஒரு டேட்டாவை அக்சஸ் பண்ணணும்னு. அப்போ ஹார்ட் டிஸ்குள்ளே போனால் எல்லாருக்கும் அப்படின்டா My computer போயிட்டு நெட்டுக்குள்ளே போனால் இவங்க சேவ் பண்ணது, இவங்க சேவ் பண்ணது, இவங்க சேவ் பண்ணது, இவங்க சேவ் பண்ணது எல்லாமே ஒரு கம்பெனி இதார பார்க்கலும். இவன் என்ன சேவ் பண்ணி பண்ணிக்கிறான் இவனு பார்க்கலும், இவன் என்ன பண்ணிக்கிறான் இவனு பார்க்கலும், இவனு இவனு பார்க்கலும். எல்லாரும் சர்வரை சேவ் பண்ணுற எல்லாத்தையுமே பார்க்க இயலும். ஸோ இதுதான் சொல்கிற சர்வர்னு சொல்லி. ஓகேயா?